Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So I N M பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக line by line கொஸ்டின் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஈஸியான டாபிக். மொத்தமே பார்த்தீங்கன்னா அஞ்சே ஹெட்டிங் தான் இருக்குது. அந்த அஞ்சு ஹெட்டிங்கை படிச்சிங்கன்னா I N M ஃபுல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்க்காதவங்க ஐஎன்எம்க்குனே தனியாக வந்து பிளேலிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன், சரிங்களா? இந்திய தேசிய இயக்கம் line by line question playlist இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ பாருங்கள், சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் இருக்க செகண்ட் லெசன் கொடுத்துருக்கேன். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா தேசிய மறுமலர்ச்சின்ற டாப்பிக்கே ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ இது பாருங்கள், செகண்ட் லெசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேச இயக்கமும். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், வங்க பிரிவினை. வங்க பிரிவினை ஏற்படுத்திய ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. அடுத்த செகண்ட் கொஸ்டின், பிரிவினை திட்டம் முதன் முதலில் யாரால் எதிர்க்கப்பட்டது? பிரிவினை திட்டம் முதன் முதல்ல யாரால் எதிர்க்கப்பட்டதுன்னா மிதவாத தேசியவாதிகளால் எதிர்க்கப்பட்டது. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், பொதுக்கூட்டங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்ல ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண்டு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஐஎன்எம்னாலே நமக்கு ஆண்டு தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ எழுதி நீங்கள் நோட் பண்ணி படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஐஎன்எம் தான் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கும். ஏன்னா ஆண்டுகள் வந்து இதில் அதிகமாக இருக்கனால தான் நிறையா பேர்த்தால இந்த ஐஎன்எம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியலை, சரிங்களா? ஸோ நாலாவது கொஸ்டின் பாருங்கள், வெடிமருந்து சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அஞ்சாவது கொஸ்டின், செய்தித்தாள் சட்டம் தூண்டுதல் ச செய்தித்தாள் சட்டமும் தூண்டுதல் சட்டமும் எந்த ஆண்டு இயற்றப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அடுத்து இந்திய பத்திரிகை சட்டம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வெளிவந்திருக்கு. ஏழாவது கொஸ்டின், புதிய தலைமை ஆளுநராகவும் இந்தியாவின் அரசு பிரதிநிதியாகவும் கர்சன் பிரபு பணி நிர்ணயம் செய்யப்பட்ட ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டு ஜனவரி இருபத்தி ஆறு. அடுத்து எட்டாவது கொஸ்டின், கல்கத்தா மாநகராட்சி குழுவில் அங்கம் வகித்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையை குறைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்சன் பிரபு. எந்த ஆண்டு குறைத்தாருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஒன்பதாவது கொஸ்டின், எந்த ஆண்டு இயற்றப்பட்ட பல்கலைக்கழக சட்டத்தின்படி கல்கத்தா பல்கலைக்கழகம் அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அடுத்து பத்தாவது கொஷ் பத்தாவது கொஸ்டின், இந்திய செய்தி பத்திரிகை பத்திரிகைகளின் தேசியவாத தன்மையை குறைப்பதற்காக அலுவலக ரகசிய சட்டத்தில் எந்த ஆண்டு திருத்தம் கொண்டு வரப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. பதினோராவது கொஸ்டின், வங்காளத்தை பிரிக்க எந்த ஆண்டு யார் ஆணை பிறப்பித்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு கர்சன் பிரபுன்றவர் தான் ஆணை பிறப்பித்திருப்பார். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின், ரிஸ்லி அறிக்கையை வெளியிட்டது யார் வெளியிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா கர்சன் பிரபு. முஸ்லிம் மக்கள் ஒருபோதும் அனுபவித்திராத ஒரு ஒற்றுமையை புதிய மாகாணமான கிழக்கு வங்காளத்தில் அனுபவிப்பவர்கள் என எந்த ஆண்டு டக்காவில் கர்சன் முஸ்லிம்களுக்கு உறுதியளித்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பிப்ரவரி நாலு.